Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கர வாழ்க்கை வரலாற்றின் தொடர்ச்சியை பார்க்கலாம். காசியில் ஒரு நாள் சங்கரர் தன் சீடர்களுடன் விஸ்வநாதர் அன்னபூர்ணி கோவிலுக்கு தரிசனம் செய்ய செல்லும் வழியில் ஒரு புலையன் தன் கையில் நான்கு நாய்களை பிடித்தவாறே தன் மனைவி புலைச்சியுடன் அருவருக்கத்தக்க கோலத்தில் எதிரில் வர அவர்களை கண்ட சங்கரரும் அவருடைய சிஷ்யர்களும் அவர்களை பார்த்து விலகு விலகு என்று கூறியவாறே விலகிச் செல்ல சொல்ல அதற்கு அந்த புலையன் சங்கரரை பார்த்து விலகு விலகு என்று சொல்கிறீர்களே, எதை விலகச் சொல்கிறீர்கள்? இந்த உடலையா அல்லது இந்த உடலுக்குள் இருக்கும் ஆன்மாவையா? எதை விலகி போகச் சொல்கிறீர்கள் என்று அழுத்தம் திருத்தமாக எதிர்கேள்வி கேட்கவும் தட்சிணாமூர்த்தியின் அவதாரமான சங்கரருக்கு அக்கேள்வியில் பொதிந்திருக்கும் உள்ளர்த்தம் புரிந்ததால் கேள்வி கேட்டவர் சாமானியர் அல்ல என்று புரிந்து அவர் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி மனிசா பஞ்சகம் என்ற ஐந்து ஸ்லோகங்களை பாட அக்கணமே அந்த புலையன் காசி விஸ்வநாதராகவும் புலைச்சி ஜெகன்மாதா விஷாலாட்சியாகவும் நான்கு நாய்கள் ருக் யஜூர் சாம அதர்வன என்கிற நான்கு வேதங்களாகவும் காட்சியளிக்க தன்னை பணிந்த சங்கரருக்கு உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழியாதது, அகம் பிரம்மாஸ்மி, அனைத்திலும் பிரம்மத்தை காண வேண்டும். அத்வைத தத்துவத்தை போதித்தால் மட்டும் போதாது, அக்கோட்பாட்டின்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று உபதேசம் செய்து மறைந்து போகிறார். சங்கரருக்கு பதினாறு வயதாகும் போது மிகவும் வயதான ஒரு பிராமண கிழவர் சங்கரரிடம் வாதம் செய்ய வந்தார். வாதத்தின் போது சங்கரர் தன் வாத திறமையால் அக்கிழவரின் வாதங்களை தவிடுபொடியாக்கினாலும் அவரால் அக்கிழவரை முழுமையாக வெல்ல முடியவில்லை. நாட்கள் உருண்டோடிக் கொண்டிருந்ததே தவிர ஒருவரை மற்றொருவரால் வெல்ல முடியவில்லை. இந்த சமயத்தில் சங்கரரின் சீடரான சனந்தர் என்ற பத்மபாதர் தன் குருவான சங்கரருடன் இப்படி சளைக்காமல் வாதம் செய்பவர் யாராயிருக்கும் என கண்களை மூடி தியானிக்க அவருக்கு வந்திருக்கும் வயோதிகர் வேறு யாருமில்லை, சாக்ஷாத் விஷ்ணுவின் அம்சமான வேதங்களை பகுத்து தொகுத்து வழங்கிய வியாச மகரிஷி என்பதை உணர்ந்து அவரையும் தன் குருவையும் வணங்கிய அதே வேளையில் உண்மை உணர்ந்த சங்கரரும் அக்கிழவரை வணங்க சுயரூபம் காட்டிய வியாச மகரிஷி அவர்களை ஆசீர்வதித்து சங்கரரை பார்த்து, சங்கரா, நான் சுயவுருவில் உன் வந்தால் நீ என்னோடு வாதம் செய்ய மாட்டாய் என்பதை உணர்ந்தே இந்த மாறு வேடத்தில் வந்தேன். நான் எழுதிய பிரம்மசூத்திரத்திற்கு நீ எழுதிய உரை பாஷ்யம் மிகவும் சிறந்தது.
இனி மனித குலம் தழைக்க உன் உபதேசம் மிகவும் முக்கியம். ஆதலால் இன்றோடு ஆயுள் முடியும் பதினாறு வயது பாலகனான உன் ஆயுளை மேலும் பதினாறு வருடம் நீடிக்கும் வரத்தை பிரம்மாவிடமிருந்து பெற்று வந்துள்ளேன். இதை பெற்றுக்கொண்டு இவ்வுலகில் பக்தி மற்றும் ஞான மார்க்கத்தை பரப்புவாயாக என்று ஆசி கூறி மறைந்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதுபோல தினந்தோறும் ஸ்ரீ ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரரின் வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.